தொண்ணூறுகளில் உருவான தனித்துவமிக்க கவி ஆளுமைகளுள் இவர் ஒருவர். இவரது கவிதைகள் அதிகார எதிர்ப்பை மையச் சரடாக கொண்டவை. தொன்மமும் புனைவும் மர்மமும் மிகுந்த இவரது கவிதைகள் தமிழ் கவிதை மரபின் தொடர்ச்சியும் மேலைதேய கவிதைகளின் புதுமையும் இணைய பெற்றவை. இத்தகைய சீர்மிகு சிறப்புடைய இவ இந்த அரங்கின் தலைவராக அமர்ந்திருக்கின்ற கவிஞர் கரிகாலன் அவர்களை தலைமை உரை வழங்க நான் அன்புடன் அழைக்கிறேன்.
வேரல் கவிதை போட்டியில் பங்கேற்று பரிசு பெற்றும் நூலாக்கத்திற்கான தேர்வுகளை பெற்ற கவிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் பாராட்டையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக ஒரு பெரிய நிகழ்ச்சியை பெரிய நிறுவனங்கள் துணையின்றி மிக வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை வேரல் சாத்தியப்படுத்தியிருக்கிறது. அதற்காக வேரல் அமைப்பையும் அதில் முதன்மையாக இயங்குகின்ற லார்ட் பாஸ்கரன் மற்றும் அம்பிகாவையும் இந்நேரத்தில் பாராட்டி மகிழ்கிறேன். இந்த தலைமை உரையை எந்த முனையிலிருந்து தொடங்குவது என்கின்ற எவ்வித ஏற்பாடும் இல்லாமல் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பின்ன தொடங்குகின்ற அந்த முதல் ஸ்வெட்டர் ஸ்வெட்டருக்கான அந்த முதல் முடிச்சியை அவள் எப்படி ஆரம்பிப்பாளோ அப்படி என்னுடைய உரையை நான் ஏதாவது ஒரு முனையிலிருந்து தொடங்கித்தான் ஆக வேண்டும். மிக சிறிய வயதில் நான் ஒரு கதையை கேட்டதுண்டு. முருகனா யாருன்னு தெரில, ஒரு தெய்வத்துக்கு ஒரு திருமணம் நடக்கும்பொழுது எல்லா தேவர்களும் அந்த இடத்துல கூடிடுறாங்க. பூமி ஒரு பக்கமாக கீழே தாழ்ந்து தாழ்ந்து போகுது அப்படின்னு ஒரு கதையை நான் கேட்டேன். அப்போ அந்த நிலையை சமன்படுத்த என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது அந்த இன்னொரு முனைக்கு தமிழாய்ந்த ஒரு பெருமகன் அகத்தியரை அங்கே அனுப்புகிறாங்க. அப்படியே ஒரு கதை படித்தேன். இங்கு அகத்தியர்களை போன்று பல நவீன கவிஞர்கள் இந்த அரங்கிலே கூடியிருக்கின்றார்கள். மதத்தில் அரசியல் கலந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கவிதையை மதமாக பார்க்கிற ஐயா தேவதேவன் அவர்கள் நம்மிடையே அமர்ந்திருக்கின்றார். நவீன தமிழ் கவிதையில் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்பான் பாரதி. அதுபோல பேச மறுக்கின்ற உரையாடல்களை கவிதையின் வாயிலாக தொடங்கியிருக்கின்ற கவிஞன் யவனிகா இந்த மேடையிலே இருக்கிறார்.
தமிழ் தமிழை எந்த அளவுக்கு நவீனமாக கையாளலாம் என தொடர்ந்து முயற்சி செய்கின்ற அருமை சகோதரர் இளங்கோ கிருஷ்ணன் இங்கே அமர்ந்திருக்கின்றார். இங்கே கவிதையும் திரையும் கலந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு திரைக்கலைஞரை நாம் அழைப்போம் என்று முடிவு செய்தபோது திரு வசந்தபாலன் அவர்களை அழைத்தோம். தவிர்க்க இயலாத காரணங்களால் இன்று அவரால் அரங்கில் இந்த அரங்கில் கலந்து கொள்ள முடியவில்லை. நட்பின் அடிப்படையில் அழைப்புகளில் பெயர் இல்லாத போதும் கூட திரு மாணிக்கம் படத்தை தந்த ஒப்பற்ற திரைக்கலைஞர் அன்பு சகோதரர் நந்தா பெரியசாமி அவர்களை இன்று பிற்பகலில்தான் தொடர்பு கொண்டு அழைத்தோம். உங்கள் கரங்களால் இந்த கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்று அழைத்த பொழுது எவ்வித மறுப்பும் சொல்லாமல் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க அவர் இசைவு தந்தார். அவருக்கும் இந்த வேளையிலே நம்முடைய அன்பை பகிர்கிறோம். போலவே நாகர்கோயிலிருந்து அன்பு நண்பர் நட சிவக்குமார் உள்ளத்தில் தோன்றிய எந்த கருத்தையும் எவ்வித மனத்தடையின்றியும் கூறக்கூடிய ஒரு நெஞ்சுரம் மிகுந்த கவிஞன். அத்தகைய நட சிவகுமார், நிறைய பேர் நான் இங்கே சொல்ல முடியும். நிறைய எல்லாமே எனக்கு இந்த புனித ஜோதி, சுபி, நம்ம கனிமொழி ஜி, இப்படி நிறைய கவிஞர்கள் எங்கே பார்த்தாலும் நான் யாராவது மிஸ் பண்ணிவிடுவேன் இப்படி பேரை சொல்ல ஆரம்பிச்சேன்னா. ஓகே, பூவிதழ் உமேஷ், கார்த்திக் திலகன், ராஜா வெள்ளூர், இப்படி நிறைய பேர். புவிதழ் உமேஷ்லாம் என்ன சொல்கிறது, மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அவ்வளவு அற்புதமாக தமிழையும் சிந்தனையையும் கையாளக்கூடிய ஒரு இளம் மகத்தான ஒரு இளம் கவி நமக்கு கிடைத்திருக்கிறார் பூவிதழ் உமேஷ். தமிழை உலக கவிதை தளத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய கலைஞர்களாக நம்ம கார்த்திக் திலகன், பூவிதழ் உமேஷ், இளங்கோ கிருஷ்ணன் போன்றவர்களெல்லாம் இங்கே திகழ்கிறார்கள். அவர்கள் இந்த அரங்கிலே இருக்கின்றார்கள். அவர்களோடு நாமும் இருக்கிறோம் என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு ஈராயிரம் ஆண்டுகள் பாரம்பரியமுடைய தமிழ் மொழியில் நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், ஏமாப்போம், பிணியறியோம், இப்படி ஒரு நெஞ்சுரம் மிகுந்த பக்தி இலக்கியத்தில் கூட கவிதை பாடிய திருநாவுக்கரசர் பாடிய ஒரு மொழி புலத்திலிருந்து நாம் இயங்குகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என இரண் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே பொது உடைமை சமூகம், இங்கே பொது உடைமை சித்தாந்தம் தோன்றுவதற்கு முன்பாக ஒரு சிந்தனை முறையை எடுத்து வைத்த ஒரு மொழி புலம் தமிழ். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் என்று உலகத்திலிருந்து கவிதையை தொடங்குகிறான் கம்பன். ராமகாவியம் விஷ்ணுவை மையமாக கொண்ட ஒரு காவியம். ஆனாலும் கம்பன் ராமனை வணங்கி அந்த இலக்கியத்தை, அந்த காவியத்தை படைக்கவில்லை. உலகம் என்கின்ற வார்த்தை அப்போது பிற மொழிகளில் இருந்ததா என்பது சந்தேகம். அத்தகைய காலகட்டத்தில் உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நீ அழகிலா விளையாட்டுடையான் என்று அந்த பாடலை பாடுகின்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இன்று சமூக நீதி பாடுகிறோம், பேசுகிறோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே சமூக நீதியை பேசிய ஒரு மொழி தமிழ் மொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், வெறும் மனிதர்கள் மட்டுமில்ல, எல்லா உயிர்க்கும்னு சொல்றாப்ல. சிற்றுரி சிற்றுயிர்களையும் சமமாக ஒரு பாவித்த ஒரு மொழி புலம், ஒரு சிந்தனை புலமாக இங்கு தமிழ் இருக்கிறது. ஒரு கவிஞர்களுடைய வேலை இன்று ஒரு சமூகத்தினுடைய விழுமியங்களை நாம் கவிஞர்கள் எழுதிய பாடல்களிலிருந்தும் கவிதைகளிலிருந்தும் தான் நாம் அறிகிறோம். தமிழினுடைய விழுமியமாக இருக்கிறது என்று திருக்குறள், கம்பராமாயணம். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதை நாம் இலங்கையில் காண்கிறோம். இத்தகைய விழுமியங்களை உருவாக்கக்கூடிய கலை வடிவமாக கவிதை திகழ்கிறது. ஆகவேதான் கவிஞர்களுக்கு மதிப்பும் மாண்பும் ஒரு இனத்தில், ஒரு தேசத்தில், ஒரு இனக்குழுவில் கிடைக்கிறது. கவிஞர்கள் விழுமியங்களை உருவாக்குபவர்களாக மட்டும் அல்லர், சொற்களை உருவாக்குபவர்களாக இருக்கின்றார்கள். நான் நேற்று ஒரு முகநூல் குறிப்பில் எழுதியிருந்தேன். குறுந்தொகையிலே ஒரு கவிஞர் எழுதுகிறார், பரத்தை வீடு சென்ற ஒரு தலைவன் மீண்டும் தலைவியிடம் இணைய விரும்பி இல்லத்திற்கு திரும்புகிறான். அதற்காக ஒரு பாணனை தலைவியிடம் தூது விடுகிறான். தலைவி ஒத்துக்கொண்டாலும் தோழி ஒத்துக்கொள்ளவில்லை. அப்ப அந்த பாட்டில் எப்படி அந்த தலைவனுடைய நாடு எப்படி இருக்குது, எவ்வளவு ஒரு காதல் வளம் மிகுந்த நாடாக அந்த நாடு இருக்குது அப்படின்ட்டு அந்த கவிஞர் பாடுறார். சேவல் பறவை தன்னுடைய குஞ்சியை எனக்கூடிய அந்த பேடுக்காக கரும்பு சோலையிலிருந்து ஒரு கூட்டை கட்டுகிறது. அந்த கூட்டை ஈனில் என்று அந்த கவிஞர் குறிப்பிடுகின்றார். ஈனக்கூடிய இல்லம், ஈனுதல் இல்லம், இப்படி ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து அவர் காயின் பண்றாரு. ஈனில். இப்ப குறுந்தொகை காலத்துல ஒரு புதிய வார்த்தையை ஒரு கவிஞர் உருவாக்குகிறார். ஷேக்ஸ்பியர் ரெண்டாயிரம் வார்த்தைகளை உருவாக்கினா சொல்றாங்க.
பெட்ரூம் அவர் உருவாக்குனது தான். மிட்சம்மர் நைட் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஒரு நாடகத்தில் ரொம்ப கவித்துவமாக எழுதக்கூடிய ஒரு கவிஞர் தான் ஷேக்ஸ்பியர். பெட்டு, ரூம் இந்த ரெண்டையும் கனெக்ட் காயின் பண்ணி பெட்ரூம் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குறார். இப்படி இரண்டாயிரம் புதிய ஆங்கில சொற்களை ஆங்கில மொழிக்கு தந்திருக்கிறார் ஷேக்ஸ்பியர். அசாசினேஷன் அவர் தான் தரார். இப்படி ரெண்டாயிரம் வார்த்தைகளை ஷேக்ஸ்பியர் தரார். மேக்பத்தில் வந்து அசாசினேஷன் அப்படிங்கிற அந்த சொல்ல புதுசாக ஷேக்ஸ்பியர் தான் உருவாக்குறார். சொற்களுக்காக கவிஞர்கள் தவம் இருக்கிறார்கள். கவிஞர்கள் சொல்லும்பொழுது சொற்கள் மந்திரமாகிறது. எஸ்ரா பவுண்ட் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான ஆங்கில கவிஞர், விமர்சகர். இந்த ஸ்டேஷன் ஆஃப் ஏ மெட்ரோ அப்படிங்கிற ஒரு கவிதை. அவர் ஒரு நாள் வந்து ஒரு மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிறார். அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் பார்க்கக்கூடிய அந்த காட்சியை அவர் கவிதைப்படுத்த முனைகிறார். அவருக்கு சரியாக வார்த்தைகள் கிடைக்கல. ஒரு பதினான்கே சொற்களான அந்த கவிதை அது. அந்த பதினான்கு சொற்களுக்காக அவர் ஒரு வருஷம் அவர் வந்து கா காத்திருக்கிறார். அது என்ன அந்த பதினான்கே சொற்கள்னா, the apparition of this faces in the crowd petals on a wet black bough. இதில் என்னென்னா, ஒரு கிளையில் on a wet black bough, ஈரமான கருப்பு கிளையில் இருக்கக்கூடிய ஒரு இதழ் போல அந்த மெட்ரோ ஸ்டேஷனில் இருந்த மனிதர்களுடைய முகங்கள் இருந்தது அப்படின்ட்டு ஒரு பதினான்கு வார்த்தைகளில் அந்த in station of the metro அப்படிங்கிற கவிதையை வந்து எஸ்ரா பவுண்ட் எழுதுகிறார். அப்போ கவிஞர்கள் வந்து ஒரு மொழி குடும்பத்திற்கு புதிய சிந்தனை வகமைகளை தருபவர்களாக இருக்கின்றார்கள், புதிய சொற்களை உருவாக்குபவர்களாக இருக்கின்றார்கள். நாம் வந்து ஒரு டிஜிட்டல் எராவில் இப்போ வாழறோம், டிஜிட்டல் ஏஜ் அப்படின்னு இதை சொல்கிறோம். ஆனால் இந்த டிஜிட்டல் ஏஜில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருக்கிறார், லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்க. ஆனால் அனைவரும் அளவற்ற தனிமையில் இருக்கின்றார்கள். இதுக்கு இந்த தனிமைக்கு என்ன காரணம்? இந்த சமூக ஊடகங்களில் இருக்கக்கூடியவர்கள் பல உடல்களாக இருக்கின்றார்கள், ஆனால் ஒரே மனதை உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஒரே குரலில் பேசக்கூடிய, ஒரே முனையில் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், தனித்தன்மை உடையவர்களாக இல்லை. இப்போ இந்த தனித்தன்மையை நாம் எங்கிருந்து உருவாக்க முடியும்? ஒரு மொழி கூட்டத்தில் தனித்தன்மையை கவிதையிலிருந்து தான் உருவாக்க முடியும்.
இந்த ஒட்டுமொத்த சமூகமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை மறுக்கக்கூடிய தனித்தன்மையுடைய நெஞ்சுரம் கவிஞர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் பாரதி சொல்றான், பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் அப்படிங்கிறார். இந்த சமூகம் எதை கேட்க விரும்புகிறதோ அதை சொல்லுவது அல்ல கவிஞர்களுடைய கடமை. இந்த சமூகத்திற்கு எது தேவையோ அதை சொல்வதுதான் கவிஞர்களுடைய வேலை. அத்தகைய மன உறுதி உடையவர்களாக, நினைத்ததை பேசக்கூடியவர்களாக, அதிகாரத்திற்கு அடிபணியாமல் ஆன்மீக ரீதியான விடுதலை, சமூக ரீதியான விடுதலை, பொருளாதார ரீதியான விடுதலை, இன ரீதியான விடுதலை, மொழி ரீதியான விடுதலை, இந்த மனிதர்கள் விடுதலையாக வாழ்வதற்கு, சுதந்திரமாக வாழ்வதற்கு எவையெல்லாம் தடைகளாக இருக்கின்றதோ அந்த எல்லா தடைகளையும் அடித்து நொறுக்கி விடுதலையை சிந்திக்கின்ற ஒரு கலைஞர்களாக இருப்பவர்கள் தான் கவிஞர்கள். நாவலாசிரியர்கள் இருக்கிறாங்க, சிறுகதையாளர்கள் இருக்கிறாங்க, கட்டுரை எழுதுறவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த கவிஞர்களுக்கு ஏன் மதிப்பு அதிகம்? கலைகளின் அரசி அப்படின்னு நம்ம ஏன் கவிதையை சொல்றோம்? ஏன்னா இதுதான், இந்த சமூகம் எதை உயர்த்தி பிடிக்கிறதோ அதை மறுக்கின்ற அந்த வலிமை கவிதைகளுக்கு இருக்குது. திருக்குறள் முழுவதும் அப்படி இந்த மைய சமூக மதிப்பீடுகளை நிறைய இடங்களில் உதறக்கூடிய ஒரு தன்மை இலக்கியத்தில் இருக்குது. நீங்கள் எல்லா பேரிலக்கியங்களும் எடுத்துட்டாலும், எல்லா உலகத்தில் இருக்கக்கூடிய செவ்வியல் இலக்கிய வடிவங்கள் அனைத்தும் கவிதை நடையில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் அது எந்த கிரேக்கத்தில் இருந்தாலும் சரி, லத்தீனில் இருந்தாலும், தமிழில் இருந்தாலும், சீனத்தில் இருந்தாலும், உலகத்தினுடைய செவ்வியல் மொழிகளில் எந்த காப்பியங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் அந்த காப்பியங்கள் அனைத்தும் கவிதை நடையில் தான் எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு இங்கிலாந்து அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கீட்ஸ் போன்ற கவிஞர்கள் தான், வேர்ட்ஸ்வர்த் போன்ற கவிஞர்கள் தான் நமக்கு ஞாபகம் வராங்க. புக்கோவ்ஸ்கி போன்ற கவிஞர்கள் தான் நமக்கு ரஷ்யாவை பற்றி நினைக்கும் போது வராங்க. இப்படி ஒரு ஒரு நிலத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது, ஒரு ஒரு மொழியை பற்றி சிந்திக்கும் பொழுது நமக்கு முதலில் ஞாபகம் வரக்கூடியவர்களாக கவிஞர்கள் தான் திகழ்கிறாங்க. அதனால்தான் இங்கு ஒரு கவிதை விழிப்புணர்வை ஒரு கவிதை அலையை, ஒரு இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம சமகால டோனில் சொல்லப்போனால் ஒரு பொயட் வைப்பை உருவாக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு இன்ஸ்டா லாங்குவேஜில் நம்ம சொல்லணும்னா இந்த வைப்பை எங்கேருந்து கிடைக்குது நமக்கு? கவிதை மூலமாக தான் கிடைக்குது. ஒரு சினிமாவை வந்து அந்த முதல்ல ஒரு இன்ட்ரோ சாங்கை வச்சு தான் வந்து அந்த நாயகனை வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த அந்த வைப், அந்த பாசிட்டிவ் வைப் என்பது கவிதை மூலமாகத்தான் இங்கே எழுகிறது. அத்தகைய ஒரு கவிதை எழுச்சியை இங்கே வேரல் உருவாக்கி இருக்கின்றது. அந்த எழுச்சியின் விளைவாக இங்கு இத்தனை நூல்கள் பரிசு பெற்றிருக்கிறது. நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட கவிஞர்கள் வந்து இந்த கவிதை போட்டியில் கலந்துருக்கிறாங்க. இந்த இளம் கவிஞர்களோடு எவ்வித ஈகோவும் பார்க்காமல் தேவதேவன் போன்ற மிக முன்னத்தியர் என்று சொல்லக்கூடிய மிக முன்னோடி கவிஞர்கள் உங்களோடு நானும் போட்டியிடுகிறேன் என்ற அந்த இளம் மனதோடு என்றும் அந்த கவிஞர்களால் மட்டும்தான் தன்னுடைய மனதையும் தன்னுடைய சிந்தனை முறையையும் இளமையாக வைத்துக் கொள்ள முடியும். ஒரு கவிஞர்கள் என்கின்ற பதம் அதுதான். அந்த பதம் எதிலிருந்து உருவாகிறது? கவிஞர் என்பவர் கவிதை எழுதுவதால் கவிஞர் கிடையாது, அது ஒரு கேரக்டர். கவிஞர் என்பது ஒரு கேரக்டர். அது இருப்பதை மறுப்பது, புதிதாக ஒன்றை காட்டுவது, அதிகாரத்தை மறுப்பது, அடிபணியாமல் எழுந்து நிற்பது, இதுதான். அது எவ்வித கருத்தியலாக இருந்தாலும் சரி, மதம் உருவாக்குகிற கருத்தியலாக இருந்தாலும் சரி, அரசியல் உருவாக்குகிற கதி கருத்தியலாக இருந்தாலும் சரி, அதிகாரம் உருவாக்குகிற கருத்தியலாக இருந்தாலும் சரி, அந்த கருத்தியலுக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய சிந்தனை முறைதான் கவிதை. அத்தகைய கவிதைகளை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய கவிதை படையணி அதை வேரல் உருவாக்கி இருக்கிறது. பரிசு பெற்ற கவிஞர்களையும் வேரலையும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.